தேசிய சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி மாயோன் வீரகலை கூடம் சார்பில் தேசிய அளவிலான சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி கவுண்டம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இதில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட 4 மாநிலங்களில் 15 அணிகள் போட்டியில் பங்கேற்றனர். இப்போட்டியானது ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, மான் கொம்பு, சுருள் போன்ற மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் புள்ளி அடிப்படையில் முதலிடம் பிடிக்கும் அணிக்கு கோப்பையும் பதக்கமும் வழங்கப்பட்டது. மேலும் சிறந்த வீரர்களுக்கு பதக்கம் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். என் பேர் மணிகண்டன். மாயோன் வீரக்கலை கூட்டத்தின் சார்பாக national tournament silambam competition conduct பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், ஹைதராபாத், கேரளா, இந்த மாதிரி 4 ஸ்டேட்லேருந்து வந்து கலந்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 600 ஸ்டூடெண்ட்ஸ் இதில் வந்து கலந்துக்கிறாங்க. இது முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பாயிண்ட்ஸ் டேபிள் போட்டிருக்கோம். எல்லா டீமுக்கும் கோல்டுக்கு 10 மார்க், சில்வருக்கு 8 மார்க், பிரான்ஸ்க்கு 5 மார்க். இந்த பாயிண்ட்ஸ் டேபிள் அடிப்படையிலேயே வந்து எந்த டீம் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. இப்போ 15 டீமும் கலந்துருக்கு. அந்த 15 டீமுக்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரோஃபிஸ் கொடுக்குறோம். அதில் பாயிண்ட்ஸ் டேபிள் அடிப்படையில் எந்த டீம் வந்து ஃபஸ்ட்டு வரும், செகண்ட் வரும் அப்படிங்கிறத நாங்களே பாயிண்ட்ஸ் டேபிள் அடிப்படையில் தான் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிலம்பத்தை ஓரியன்ட் பண்ணியே இந்த காம்படிஷன் நடக்குது. ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள், மான் கொம்பு, வேல் கம்பு, இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி பிலோ 10 வந்து பார்த்திங்கன்னா 1 நிமிஷம், எபோ 10 வந்து பார்த்திங்கன்னா 1.5 நிமிஷம், எபோ 16 வந்து பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் கண்டக்ட் பண்ணுறாங்க. மாவீரன் சொல்லி ஒரு காம்படிஷன் வந்து இதில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மாவீரன் வந்து பார்த்திங்கன்னா அந்த களத்தை உண்டாக்கி கொடுத்துருக்கோம் நாங்கள் குழந்தைகளுக்கு. ஒற்றை கம்புலேருந்து சுருள், மான்கு மினிமம் வந்து 5 ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ணலாம் அந்த மாவீரன் காம்படிஷனில். அந்த குழந்தை வந்து அந்த 5 ப்ராப்பர்ட்டிஸ் கற்றுக்கிறதுக்கு மினிமம் ஒரு 2-3 வருஷம் ஆயிருக்கும். அந்த குழந்தைக்கு நான் களத்தை நாங்கள் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம் இங்கே வந்து.
அதில் வந்து எல்லா ஈவெண்ட்ஸுமே பண்ணணும். மினிமம் 3 நிமிஷம், மேக்ஸிமம் 5 நிமிஷம் வரைக்கும். அந்த பொண்ணோட குழந்தைகளோட ஸ்டாமினாவை பொறுத்தளவு மினிமம் 3 நிமிஷம், மேக்ஸிமம் 5 நிமிஷம் வரைக்கும் எல்லா ப்ராப்பர்ட்டிஸுமே பண்ணலாம். அதுக்கு உண்டான களத்தை நாங்கள் உருவாக்கி கொடுத்துருக்கோம். இங்கே மாயோன் வீரக்கலை கூடத்துக்கு சார்பாக நாங்கள் ஸ்டேட் கேம் நடத்தியிருக்கோம். இப்போ வந்து நேஷ்னல் கேம் நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம் முதல் முறையாக கோயம்புத்தூரில். இது வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் வைஸ் எபோவ் 10 எல்லா ஏஜ் கேட்டகரியிலும் மென் ஆர் உமன் தனித்தனியாக தான் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பிளேஸ் வைக்கலாம். ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த், 2 தேர்டு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் டேபிளில் மட்டுமே நாங்கள் கொடுத்துருக்கோம் சார். வேறு எதுவும் சிலம்பம் மட்டுமே.
சிலம்பம் என்ன மாதிரியான போட்டிகள்?
சிலம்பம் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு எல்லா ஈவெண்ட்டும் மொத்தம் ஒரு 7 ஈவெண்ட் வந்துடும். வேல் கம்பு வரைக்கும், மான் கொம்பு, சுருள், இதில் இரட்டை சுருள், இரட்டை வாள், கேடய வாள், பிச்சுவா கத்தி எல்லா ஈவெண்ட்டுமே இருக்குது. இதில் ஏஜ் வைஸ் தான். எல்லா கேட்டகரியுமே age wise, men or womens.
எந்த மாதிரியான பரிசுகள் கொடுக்குறீங்க?
சரி, இது வந்து பார்த்திங்கன்னா மெடல், அப்புறம் டீம் ட்ராஃபிஸ், குழந்தைகளுக்கு மொமெண்டம், மெடலு, சர்டிஃபிகேட்டு, மொமெண்டம் மூணுமே குழந்தைகளுக்கு. அப்புறம் பாயிண்ட்ஸ் டேபிள் அடிப்படையில் டீமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ராஃபிஸ் எண்டில்.
மொத்தம் எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க?
ஸோ இதில் வந்து ஒரு 600 ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துருக்காங்க.
ஓகே.
600 ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துருக்காங்க.
இது எத்தனாவது வருஷமாக பண்ணுறீங்க?
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் first year national tournament, state tournament ஏற்கனவே நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்கள் 4 தலைமுறையாக வந்து இதே கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையத்தில் நாங்கள் வச்சுருக்கோம் சிலம்பம். தாத்தா காலத்துலேருந்து தாத்தா எடுத்து இப்போ எங்கள் அப்பா எடுத்து இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் சிலம்பம். சிலம்பம் ஓரியட்டா, சிலம்பம், ஒயிலாட்டம், இது ஜமாப்பு எல்லாமே வந்து நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். எங்கள் கலைக்கூடம் இங்கே தான் இருக்குது. மாயோன் வீர கலைக்கூடம் இங்கே கவுண்டம்பாளையத்தில் தான் இருக்குது.
Okay, thank you.
Thanks.